தாய் தமிழ் உறவுகளுக்கு நட்புகளுக்கு வணக்கம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து பல சிறப்பான முன்னேற்றங்களை அடைஞ்சிட்டு வருது. கடந்த நாலு வருஷமாக தொடர்ந்து நடந்துட்டு வர்ற ஒரு சிறப்பான நிகழ்வு தான் இந்த புத்தக திருவிழா. இவ்வளவு சிறப்பான நிகழ்வு மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெறுகிறது. இது நம்ம திருப்பத்தூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் காலை பத்து மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து மணிக்கு சிறப்பான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள், கவிஞர்கள், திரைப்பட பாடலாசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். புத்தகம் வாசிக்கும் ஆர்வம் உடையவர்களுக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் இது மிகப்பெரிய வரம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டால்லையும் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்துக்கு மேலே புத்தகங்கள் உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பப்ளிகேஷனில் இருந்தும் ஸ்டால் அமைச்சிருக்காங்க. பார்க்க அவ்வளவு சிறப்பாக இருக்குது. உனக்கு மிகச்சிறந்த நண்பன் அமைய வேண்டுமென்றால் ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள். குற்றமில்லாத சமூகத்தை உருவாக்குவதில் புத்தகத்திற்கு மிகப்பெரிய பங்குள்ளது. மேக்சிமம் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா புத்தகமுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது. ஸோ ஃபேமிலியோடு போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க. Thank you.